Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ். அதாவது இந்த மாதிரி பொருள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாரோட வீடுகளையும் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த பொருளை வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம தயாரிப்பு பண்ணி நம்ம வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓமம் வாட்டர், அதாவது அஜ்வைன் வாட்டர்னு சொல்லுவாங்க.
இந்த ஓமம் வாட்டரோட பயன்பாடு என்ன, அதாவது இதோட தேவை வந்து எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நமக்கு ஒரு வயிற்று பிரச்சனை பார்க்கலாம்.
ஸோ இதை வந்து நம்ம எப்படி நம்ம தயாரிப்பு பண்ண போகிறோன்றது வந்து இருக்குது, ஒரு அஜீரணம் இருக்குது, ஒரு இன்டைஜஷன் இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஒரு அசிடிட்டி நமக்கு வந்து இருக்குது அப்படின்னா ஸோ தாராளமாக வந்து இந்த ஓமம் வாட்டரை வந்து நம்மளோட வீடுகளிலேருந்து நம்ம வந்து பயன்படுத்துவோம். இந்த மாதிரி வயிற்று உபாதைகள் மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து கோல்டு இருந்தால் கூட இந்த ஓமம் வாட்டர் மூலமாக நமக்கு வந்து சரிப்படுத்த முடியும். இந்த ஓமம் வாட்டர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாரோட வீடுகளையும் வந்து தாராளமாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து திடீர்னு ஒரு பிரச்சனை, ஸோ தாராளமாக இது வந்து எடுத்து பயன்படுத்திக்க முடியும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாராக வேண்டும் வந்து இது எடுத்துக்கலாம். இந்த ஓமம் வாட்டர் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு என்னெல்லாம் பொருட்கள் வந்து நமக்கு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நமக்கு ரெண்டு விதமான பொருள் வந்து நமக்கு வேணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓம உப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது தைமால் கிறிஸ்டல்ஸ். ஸோ இது வந்து நமக்கு பார்க்குறதுக்கு வந்து நம்மளோட உப்பு மாதிரி தான் இருக்கும். அடுத்து நமக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா அஜ்வைன் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஓமம். ஸோ இந்த ஓமம் வந்து நமக்கு வந்து வேணும். ஸோ இதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பியூரான வாட்டர், நல்ல சுத்தமான தண்ணி வந்து நமக்கு வந்து வேணும். ஸோ இதை வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கான ஓமம் அந்த சீட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து போட்டுருங்க. இது வந்து நல்லா வந்து ஒரு நாள் அளவுக்கு வந்து நல்லா வந்து ஊறட்டும். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதோட எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் வந்து இறங்கியிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ பாயில் பண்ணிக்கலாம். நல்லா நீங்கள் பாயில் பண்ண உங்களுக்கு நல்லா கொதிக்கும் இல்லையா, ஸோ கொதிக்கிறப்ப இன்னும் வந்து எசன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உள்ளே வந்து இறங்கும். அடுத்து இது கூட வந்து ஒரு ஒரு கிராம் அளவுக்கான ஓம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா உங்களுக்கு ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு கிராம் அளவுக்கு ஆட் பண்ணாலே வந்து போதுமானதாங்க இருக்கும். இப்போ வந்து நமக்கு ஓம வாட்டர் வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஸோ இது வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பாட்டில் பேக்கிங் பண்ணி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு பெட் பாட்டில்ஸ் வந்து நீங்கள் வந்து பேக்கிங் பண்ணுவீங்க. அதாவது ஒரு ஐம்பது மில்லி ஒரு நூறு மில்லி அளவுக்கான பெட் பாட்டில்ஸ் வந்து நீங்கள் வந்து பேக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு லிட்டர் அளவுக்கும் வந்து நீங்கள் பேக்கிங் பண்ண முடியும். இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கான ஓமம் வாட்டர் வந்து உங்களுக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னா கிட்டத்தட்ட நூறுரூபா நூற்றி இருபது ரூபா வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்குறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு எழுபது ரூபாய் இல்லை எண்பது ரூபாய்க்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது ஒரு மேக்கிங் காஸ்ட் பார்க்குறப்ப நீங்கள் ஒரு லிட்டர் நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா தாங்க உங்களுக்கு மேக்கிங் காஸ்ட்டே வந்து செலவாகும். அப்போ லாபம் பார்க்குறப்ப நீங்கள் ஒரு லிட்டர் மேலே நீங்கள் எழுபது ரூபாய் எண்பது ரூபா வந்து நீங்கள் லாபம் வந்து பார்க்க முடியும். இந்த ஓமம் வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்தபடியே ஒரு ஹோம் மேடாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ரன் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே போதும்.
இதை வந்து நீங்கள் எங்கே சேல்ஸ் பண்ணலாம்? மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நாட்டு மருந்து கடைன்னு எல்லாமே எல்லா ஊர்களையும் இருக்கும். ஸோ அந்த கடையில் வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் super market, online store, so உங்களுக்கு ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும். வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய தொழிலில் இதுவும் ஒரு நல்ல தொழில் தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பிஸ்னஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்து இங்கே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ஸோ வீடியோ கடைசிருக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் thank you.